பெருமைமிகு பாரதத்தின் பெருமைமிகு நிதியமைச்சர் பெருமிதமாய் தந்த பெருமையான Budjet2026. ஆம், பெருமையான பட்ஜெட் தான் இது. நம் தேசம் தன்னிறைவு அடைந்து விட்டதென உணர்த்திடுதே இந்த பட்ஜெட். ஆம், விலைவாசி ஏற்றம் அதிகம் இல்லை, வரி விதிப்புகள் அதிகம் இல்லை இந்த பட்ஜெட்டிலே. விலைவாசி ஏற்றம் இல்லை, வரி விதிப்புகள் அதிகம் இல்லை இந்த பட்ஜெட்டிலே. ஆம், நம் தேசம் தன்னிறைவு பெற்றதென கொக்கரிப்போம் வாருங்கள். ஆம், நம் தேசம் தன்னிறைவு பெற்றுவிட்டதென கொக்கரிப்போம் வாருங்கள். இந்த பட்ஜெட்டிலே பயன்கள் ஏராளம். அதிலும் தமிழகம் பெற்ற பயன்கள் ஏராளம். ஆனால் தமிழகத்திலேயோ அந்நிய கைக்கூலிகளோ அதைவிட ஏராளம். ஆதலால் கயவர்களால் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழகம் பெற்ற பயன்கள் இந்த பட்ஜெட்டிலே. அதை உங்களுக்கு இதோ சிலதை மட்டும் பட்டியலிடுகிறேன். இந்த தேசத்தின் தமிழ் குழந்தையின் பழமையான கலாச்சாரத்தை பறைசாற்ற கலாச்சார பாரம்பரிய மையம் அமைத்திடுதே ஆதிச்சநல்லூரிலே இந்த பட்ஜெட்டிலே. ஆம், பழமையான கலாச்சார பாரம்பரிய மையத்தை அமைத்திடுதே இந்த பட்ஜெட்டிலே, அதுவும் நம் தமிழகமாம் ஆதிச்சநல்லூரிலே. தமிழகத்தின் தரத்தினை உயர்த்திடவே பறவைகள் கண்காட்சி மையத்தை அமைத்திடுதே பழவேற்காடு ஏரியிலே. ஆம், பழவேற்காடு ஏரியிலே பறவைகள் கண்காட்சி மையத்தை ஏற்படுத்திடுதே தமிழகத்தை சுற்றுலா துறையிலே மேம்படுத்தவே. ஆம், அடுத்ததாக பெண்ணெனும் பெருமையை பேணிக் காக்க, பெண் கல்வியை ஊக்கப்படுத்த, பெண்ணெனும் பெருமையை பேணி பாதுகாக்க, பெண் கல்வியை ஊக்கப்படுத்த மாவட்டம் தோறும் ஒரு பெண்கள் விடுதியை அமைத்திடுதே இந்த பட்ஜெட்டிலே. ஏழைகள் நலம் காத்திடவே தகுதியான தரமான பட்ஜெட் இது. ஆம், ஏழைகள் நலன் காத்திடவே அதிலும் அரிய வகை நோய், புற்றுநோய் மருந்துகளின் சுங்க வரிகளை நீக்கியுள்ளதே இந்த பட்ஜெட். மருந்துகளின் விலை இனி குறைந்திடுமே, ஏழை மக்கள் ஏற்றம் பெற்றிடுவரே, ஏழைகளின் நலன் காக்கிறதே இந்த பட்ஜெட். தமிழக சுற்றுலாவை மேம்படுத்தவே பொதிகை மலையிலே மலையேற்றத்தை ஊக்கப்படுத்துகிறது. மலையேற்றத்தை ஊக்கப்படுத்தவே சுற்றுலா திட்டம் தொடங்கியதே இந்த பட்ஜெட்டிலே. தமிழக கிராமங்களும் புத்துணர்வு பெறவே, கைத்தொழில் தனை வளர்த்திடவே மகாத்மா காந்தி பெயரிலே புதிய திட்டம் தொடங்குகிறதே. தமிழக கிராமங்கள் கூட வளர்ச்சியுறுமே இந்த பட்ஜெட்டிலே. தமிழக கிராமங்கள் கூட வளர்ச்சியுறுமே இந்த பட்ஜெட்டிலே. தமிழகத்தின் தொழிற்துறையை மேம்படுத்தவே அரிய வகை கனிம வழித்தடம் அமைத்திடுதே. தமிழகத்தின் தொழிற்துறையை மேம்படுத்தவே அரிய வகை கனிம வழித்தடம் அமைத்திடுதே.
தென் தமிழக கரையோரம் வளர்ச்சியுறுமே இதனாலே. ஆம், தென் தமிழக கரையோரம் வளர்ச்சியுறுமே இதனாலே. இன்னும் திட்டங்கள் ஏராளம். ஆம், இன்னும் திட்டங்கள் ஏராளம் இந்திய அளவிலே. அந்நிய கைக்கூலியாம் கயவர்கள் சொல் கேளாமல், அந்நிய கைக்கூலியாம் கயவர்கள் சொல் கேளாமல் நம் தேசத்தை உயர்த்திடும் மத்திய மோடி அரசை ஆதரிப்போம். இந்த தேசத்தை பாதுகாப்போம்.